உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே காரைக்கால் அம்மையருடைய கதையில கேட்டோம். இந்த வாரத்திலே அப்பூதி அடிகள் அவர்களுடைய கதையை நாம் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். சோழவள நாட்டிலே பல்வேறு சிவஸ்தலங்கள் இருக்கின்றன. திங்களூர் அந்தணர் குலத்திலே அப்பூதி அடிகள் என்னும் பெரியார் ஒருவர் வாழ்ந்து வருகின்றார். அவர் ஆனந்த தாண்டவம் புரியும் சிவபெருமானுடைய அன்பர், அளவற்ற தவம் செய்து வாழ்ந்தவர். தவம் செய்து வாழ்வது மட்டுமல்லாமல் திருநாவுக்கரசர் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். திருநாவுக்கரசர் அவர் பார்க்கலை, இருந்தாலும் திருநாவுக்கரசர் மேலே பற்று கொண்டு பக்தி கொண்டு பல்வேறு சேவையை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அங்கே உள்ள அடியார் ஒருத்தர் கேட்கிறார், ஐயா நீங்கள் திருநாவுக்கரசர் மேலே எவ்வளோ சொல்கிறீங்க, திருநாவுக்கரசருடைய என்ன சாதனை பண்ணாங்க அது அவருக்கு தெரியல. அப்போது சமணர்கள் திருநாவுக்கரசரை எந்த அளவுக்கு தாக்குதல் பண்ணாங்க, எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்தாங்கங்கிற வகையிலே ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? கருங்கல்லாலே கட்டி கடல்லே நடுக்கடையில் விட்டுறாங்க. அசைக்க முடியாது, கை கால் அசைக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கடையில் பெரிய பாறாங்கல் போட்டால் என்னாகும்? மூழ்கும். ஆனால் இவர் சொல்கிறாரு, அவர் பாட்டு பானார் பானுங்க, சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் சொற்றுணை தீருந்தடி பொருந்தே கைத்தொல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இப்படி சமணர்கள் கல்லை கட்டி நடுக்கல்லை விட்டும்போது பதிகம் பாடி அந்த பாறாங்கல் தெப்பமாக மாறியது. அதே சமணர்கள் பற்றி இன்னொரு விஷயத்தை சொல்கிறார் அப்பூதி அடிகள். எப்படி சொல்கிறாரு? அதுக்கு முன்னாடியே மத யானை, அந்த மத யானையை நிறுத்திட்டு இவரை கையும் காலும் கட்டி வச்சிடுறாங்க, ஓட முடியக்கூடாது. மத யானை எதுக்கே ஒரு பக்தன் நின்னா என்ன ஆகும், ஒரு நபர் நின்னா என்ன ஆகும், மத யானை என்ன செய்யும்? அப்போது திருநாவுக்கரசர் பாடுறாராம், கண்ணவெண் சந்தன சாந்தும் சுடர்த்திங்கள் சூளாமணியும் வண்ண உரியை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல்லரன் முரணோடும் அகலம்பலாய அறவும் திண்ணன் கொடியில புனலும் உடையா ஒருவர் அவர்தாம் அஞ்சுவதில் யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதும் இல்லை. இந்த பாட்டு பாடினார் பாருங்க பதிகத்தை. மத யானை திருநாவுக்கரசரை மிதிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணது. அப்படியே வணங்கிக்கிட்டே பாடிக்கிட்டே நிற்கிறாரு பதிகத்தை. மத யானை திருநாவுக்கரசரை வலம் வந்தது. இதையெல்லாம் அப்பூதி அடிகள் சொல்கிறார். திருநாவுக்கரசரை பற்றி அப்பூதி அடிகள் அவங்க ஊரில் அவங்க கிராமத்தில் அவங்க யார் யார் கேட்கிறனாலும் அவர்கிட்ட எல்லாம் அவர் சொல்கிறார். இத்தனைக்கும் அவர் பார்க்கலை. இப்படி இருக்கின்ற காலத்திலே திருநாவுக்கரசர் தெய்வஸ்தலங்களாக வந்து கொண்டே இருந்து திங்களூர் பக்கம் வர்றார். திங்களூர் பக்கம் வர்றப்போ ஜனங்கள் நிறையா சென்று வருகின்ற ஒரு சாலை, அந்த காலத்து சாலை, வண்டி பாதை. அப்போல்லாம் வாகனம் ஜாஸ்தி இல்லை.
பாதசாரிகள் தான் ஜாஸ்தி. அப்போது பெரிய பந்தல் போட்டிருக்கார். ஒரு தண்ணீர் பந்தலை பார்த்தார். யார் பார்க்குறா? திருநாவுக்கரசர். பார்த்த உடனே நூற்றுக்கணக்கான மக்கள் தண்ணீர் குடிக்கிறாங்க, நிழலில் உட்கார்றாங்க, கொஞ்சம் இளைப்பாற கூட வசதி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க போகிறாங்க வராங்க. அப்படியே பார்த்தா திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல்னு இருந்தது. அதை கவனிக்கிறார் திருநாவுக்கரசர். அப்புறம் திருநாவுக்கரசர் மடம், திருநாவுக்கரசர் சாலை, திருநாவுக்கரசருடைய சோலை என்று தெருப்பேர், ஏரியா பேரெல்லாம் விட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடுகள் கட்டி இருக்கின்ற அந்த தொழுவத்துக்கும் திருநாவுக்கரசர் தொழுவம். பெரிய செல்வந்தர் அவர், வயல் வறுப்புகள்லாம் இருக்குது. அது மட்டுமல்ல, அவருடைய பையனுக்கு 2 மகன்கள், பெரிய திருநாவுக்கரசு, சிறிய திருநாவுக்கரசு என்று பேர் வச்சிருக்கார். அப்போது திருநாவுக்கரசு அந்த திங்களூர் வந்தவுடனே இதெல்லாம் பண்ணிவர் யார்? ஏன்னா புதிய அடிகளை இவருக்கும் தெரியாது. அந்த காலம் இந்த காலம் மாதிரி அல்ல. ஒருவர் கேள்விப்படலாம், முகம் பார்ப்பது அரிது. யார் இப்படி செஞ்சிருக்கா அப்படின்னு அவர் வீட்டுக்கே, அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவர் வீட்டுக்கே போகிறார். வாங்க வாங்கன்னு வரவேற்று உபச்சரிக்கிறார், உட்கார வைக்கிறார். ஏதோ ஒரு சிவனடியார் வந்திருக்காருன்னு அப்போதைய நடிக்கிறார். நினைக்கும் பொழுது திருநாவுக்கரசர் சொல்கிறார், ஐயா, தண்ணீர் பன்றல் மற்ற விஷயங்கள் மடங்கள்லாம் நீங்கள் தான் பரிமாறிக்கிங்களா, நிர்வாகம் யார்? நான் தான் பண்ணுறேன், அடியேன் தான். அப்போ ஏன் உங்கள் பேர் வைக்காமல் யாரோ ஒருவர் பேரை வச்சுருக்கீங்களேன்னு அவர் சொல்கிறார். உடனே அப்பூதி அடிகளுக்கு கொஞ்சம் வருத்தம் வந்துருச்சு. என்ன சுவாமிகள் இவ்வளோ பெரிய விஷயதாரிகளாக இருந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்ட்டு முதல்ல நான் சொன்ன அந்த 2 பாடல் பாடணும் இல்லையா, அதை பற்றியெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இவ்வளோ பட்ட சிறப்பானவர்களை பற்றி நீங்கள் அப்படி சொல்கிறீங்களேன்னு சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார் திருநாவுக்கரசர். புரிஞ்சுக்கிட்டு சமணனாயிருந்து சைவனான அந்த திருநாவுக்கரசர் நானே தான் என்று, அடியேன் தான் என்று சொல்கிறார். உடனே அவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது. ஏன்னா தாம் வணங்குகின்ற தெய்வம் தன் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. உடனே அப்பூதியருடைய குடும்பத்தார்கள், அவருடைய மனைவி, அவருடைய இரு மகன்களும் திருநாவுக்கரசரை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கிறாங்க. பாத பூஜை பண்ணுறாங்க. பணிவிடையெல்லாம் பண்ணிட்டு தாங்கள் இன்றைய தினம் அமுதுண்ண வேண்டும் என்று கேட்டுக்கிறாங்க. சரி, நான் வர்றேன், நீங்கள் தயார் பண்ணிவிட்டு என்னை கூப்பிடுங்க, நான் இந்த மண்டபத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே அந்த அம்மா பக்தி சிரதையோடு அறுசுவை உணவை ஏற்பாடு பண்ணுறாங்க. உணவெல்லாம் தயாராச்சு. பெரிய திருநாவுக்கரசர் அந்த பையனை தோட்டத்திலே சென்று கொல்லையிலே இலை குருது பறித்து வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பையன் ஓடோடி போகிறான். ஓடோடி போன உடனே இலையை பறிச்சாச்சு. அதே நேரத்தில் நாகப்பாம்பு தீண்டி விட்டது. நாகப்பாம்பு தீண்டிய உடனே சர சர சரன்னு மலை மலைன்னு 6ஆம் கட்டம் 7ஆம் கட்டம்னு சொல்லுவாங்க அந்த விஷம் ஏறுறதுக்கு. அந்த விஷம் மலை மலவன ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த பையன் அப்படியே ஓடோடி வந்து அம்மா கிட்ட அந்த இலையை கொடுத்துட்டு, அப்போ 7ஆம் கட்டம் வந்துடுது. அம்மா, நான் உங்களுக்கு பயன்பட மாட்டேன், இப்படியெல்லாம் நடந்துருன்னு சொல்லி அடுத்த கணமே அந்த பையன் உயிரை விட்டுட்டாச்சு. இதை பார்க்குறார் அப்பூதி அடிகள். அந்த அம்மா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. இந்த துக்கத்தை வெளிக்காட்ட முடியாது, திருவமுது படைக்க முடியாது. ஆகையினாலே அந்த பெரிய திருஞான சம்பந்த பையனை ஒரு பாயிலே சுருட்டி ஒரு ஒதுக்குப்புறம் வச்சுட்டு சிவனடியாரை கூப்பிடுறாங்க திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் வந்துட்டார். எல்லாருக்கும் விபூதி கொடுக்க ஆரம்பித்தார். அம்மாவுக்கு கொடுத்தாச்சு, அப்பாவுக்கு கொடுத்தாச்சு, எங்கே பெரிய பையன்னு கேட்குறார். அவரை ஏதோ சமாளித்து பார்க்குறார். இல்லை இல்லை, எங்கே சொல்லுன்னு சொல்கிறார். அவன் இனி பயன்பட மாட்டான். அப்போது திருநாவுக்கரசருக்கு தெரியுது ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஒரு விபரீதம் நடந்திருக்குன்னு அவருக்கு புரியுது. தெளிவாக சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு சொன்ன உடனே ஒரு உள்ளத்தை சொல்கிறார். உடனே அந்த பையனுடைய சவத்தை அந்த திங்களூர் ஆலயத்துக்கு அழைச்சிட்டு வாங்க வாசல்லன்னு சொல்கிறார். வாசலில் வந்தவுடனே ஒன்று கிழாம் எனும் திருப்பதிகத்தை பாடி உயிர் பெற வைக்கிறாங்க. இந்த கட்டத்தில் தான் திருவருட்செல்வத்தில் செல்வர் படத்தில் இதே கட்டம் தான் வரும் இந்த காட்சி. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் வார் சொல்லு பாம்பே என்றெல்லாம் பாட்டு வரும். அதனால் அந்த பதிகம் முடிஞ்ச உடனே அந்த குழந்தையாகப்பட்டது அந்த பதிகம் பாடி முடிகிறப்போ நாகப்பாம்பு வந்தது. அந்த நாகப்பாம்பே தன்னுடைய விஷத்தை உறிஞ்சியது. தூங்கி எழுந்த குழந்தை மாதிரி பெரிய திருநாவுக்கரசர் எழுந்து உட்கார்ந்தார். உடனே எல்லாம் வீட்டுக்கு சென்று அன்னம்பாளித்து செய்தார்கள். அமுது எல்லாருமே பருகினார்கள். இப்படியாக பலவிதமான தவங்கள் செய்து தொண்டு நிறைய முதல்ல மாதிரியே தான் திருநாவுக்கரசர் மேல் எத்தனை விதமான தொண்டு இருந்ததோ இன்னும் அதிகமாக நாவுக்கரசர் மேல் பற்று கொண்டு சிவபெருமான் மேல் பற்று கொண்டு தொடர்ந்து தொண்டுகளெல்லாம் புரிந்து ஆடவல்லான் நடராஜ பெருமானுடைய அந்த திருப்பாதத்தினுடைய நிழலிலே அவர் அடைந்தார். பூம்புகலூர் மேனியனே, பூம்புகலூர் புண்ணியனே என்று அப்பர் சுவாமிகள் கூறியது போன்று சிவபெருமானுடைய திருப்பாதத்திலே அப்பூதி அடிகளும் அடைந்தார்கள். இந்த அளவிலே அப்பூதியுடைய கதையை முடிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார்களுடைய கதையிலே அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.